வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. anjamai அப்படிங்கிற ஒரு திரைப்படம் உண்மையில் மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். மாணவர்கள் பெற்றோர்னு நான் பர்டிகுலராக கேட்டகரைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, எல்லோரும் பார்க்கணும். ஏன்னா நீட்டுன்னொன்னே ஏதோ மருத்துவக் கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுக்கான படம், ஸோ மெடிசன் படிக்கின்ற பசங்க வீட்டில் தான் இந்த இஷ்யூ இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது டோட்டலாக ஒரு தமிழர்களை, தமிழ்நாட்டை பாதிக்கின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த அஞ்சாமைங்கிற ஒரு திரைப்படம் அந்த இயக்குனர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு.
பிள்ளைகளை படிக்க வைக்க எந்த தகப்பன் தான் கஷ்டப்படாமல் இருக்கேன்.
உண்மையில் இது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க முயற்சி. திரைப்படங்களில் இந்த மாதிரியான மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுகின்ற பிரச்சனையை எடுத்து இதற்கு ஒன்றிய அரசு காரணம், இந்த அரசு காரணம், இந்த நீதித்துறை காரணம், இந்த நிர்வாகத்துறை காரணம், எக்ஸிக்யூட்டிவ் போர்டு எப்படி இருக்குது, இது காவல்துறை எப்படி அணுகுது மக்களை, இதற்கும் ஒரு சாமானியன் பாதிக்கப்படுவதற்கும் உள்ள பிரச்சனை என்ன, டோட்டலாக அந்த சிஸ்டத்துக்கும் தனி மனிதனுக்குமான பிரச்சனை என்ன, நேரடியாக நம்ம யாரை எதிரியாக பார்க்குறோம், நம்ம இன்னொரு சக மனிதனை எதிரியாக பார்க்குறோம், இன்னொரு ஜாதிக்காரனை எதிரியாக பார்க்குறது, மதத்துக்காரனை பார்க்குறது, இப்படியாக நம்ம மனங்கள் இருக்குது. உண்மையில் நம் எல்லோருக்குமே, குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, பெண்களுக்கு, மாணவர்களுக்குன்னு எல்லா தரப்புக்கும் எதிராக இருப்பது இன்றைய சிஸ்டம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு வடிவங்கிறத ரொம்ப அழகாக ஒரு கமர்ஷியல் சினிமாவில், ஒரு பொழுதுபோக்கு சினிமாவில், நல்லா என் வார்த்தையை கவனிங்க, ஒரு பொழுதுபோக்கு சினிமா. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அரசியல் படம் எடுக்கிறேன், சமூக படம் எடுக்கிறேன்னு எடுப்பாங்க, நல்ல கருத்து இருக்கும். ஆனால் படம் வந்து ஒரு பிரச்சார நெடியின் படம் முழுக்க இருக்கும், ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தினுடைய ஃபீலிங் இருக்கும்.
கல்வியை கஷ்டப்பட்டு தான் படிக்கணுமா? கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இந்த சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு நாம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா?
அந்த மாதிரி படங்களும் அவசியம்தான். ஆனால் வழக்கமான அந்த சினிமா லாங்குவேஜில் சினிமாவை ஒரு மக்கள் பிரச்சனையை சொல்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆர்ட். இந்த இயக்குனர் அதை ரொம்ப அழகாக அதை பண்ணியிருக்கிறாரு. அந்த விதத்தில் அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லியிருக்கோம். ஒரு விவசாயி தன்னுடைய பையனை டாக்டர் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறார். தமிழ் வழியில் நன்றாக படித்து மார்க் வாங்கின, என்னங்க நம்ம அனிதா மாதிரி, அவ்வளோதான். நம்ம அனிதா மாதிரியே ஒரு பையன், கிராமத்தை சேர்ந்த பையன், ஏழை வீட்டு பையன், விவசாயி பையன், நல்லா படிக்கிறான், தமிழ் வழி கல்வியில் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று மருத்துவராகணுங்கிற லட்சியத்தோடு இருக்கிறான். அப்போ திடீர்னு மத்திய அரசு வந்து இந்த இதை கொண்டு வருது, நுழைவுத் தேர்வு அப்படின்னு ஒன்று கொண்டு வருது. 2017க்கு அப்புறம் தானே வருது. அதுக்கு முன்னாடி வரையும் நம்ம பிள்ளைங்க இப்படிலாம் சாகலையே. நல்லா படிக்காத பசங்க தான் ஃபெயில் ஆகிட்டோன்னு 4 பேர் சொந்தக்காரன் திட்டுவான், பக்கத்து வீட்டுக்காரன் கேவலமாக பார்ப்பான், அப்பா அடிப்பாங்கன்னு சொல்லி சாவாங்க. நம்ம கவுன்சிலிங் கொடுப்போம், படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லைப்பா அப்படின்னு. இந்த நீட்டு வந்ததுலேருந்து எவன்லாம் நல்லா படிக்கிறானோ அந்த பையனை பார்த்து கவுன்சிலிங் கொடுக்குறேன். நல்லா படிக்கிற பையனா, ஃபஸ்ட் டைம் வாங்குற பையனாங்க, வாப்பா வாப்பா, செத்துறாதப்பா செத்துறாதப்பா, தூக்குல தொங்கிடாதப்பான்னு. இப்படி கேவலமான அவலமான சூழலுக்கு இந்த neet அப்படிங்கிற இந்த ஒரு மோசமான ஒரு தேர்வு முறையினால் நல்லா படிக்கிற பையனா, தமிழ்நாட்டு பையனா, கிராமப்புறத்தை சேர்ந்தவனா, ஏழை எளிய பசங்களாக பார்த்து தமிழ் வழி கல்வியில் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள், ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்களையாக பார்த்து இந்த காவு வாங்கிட்டு இருக்கு இந்த நீட்டுங்கிற ஒரு சிஸ்டம். இதை ரொம்ப அழகாக இது எப்படி படிக்க, அதாவது பணம் கட்டி படிக்க கோச்சிங் சென்டர் போக வாய்ப்பில்லாத ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் தப்பித்தவறி பயாலஜி கெமிஸ்ட்ரி நல்லா படித்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டா அந்த குடும்பத்தை எப்படி அழித்து கரைச்சி மண்ணோட மண்ணாக்கி அப்பனையோ அல்லது பிள்ளையோ கொன்று சமாதி ஆக்குது இந்த neet அப்படிங்கிறத அரசியலாக சொல்லாமல் ஒரு அழகியல் சித்திரமாக படமாக எஸ்தட்டிக்ஸோட ரொம்ப அழகாக அந்த படத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே அழுவாங்க, சமூக உணர்வு இருக்கிற எல்லாரும் அழுவாங்க, இந்த கல்வித்தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறவங்க அழுவாங்க. அந்த மாதிரியான அழகாக எடுத்திருக்கிறாங்க. முதல் பகுதியெலாம் அவ்வளோ அழகாக இருக்குது.
நான் டாக்டர் ஆகணுன்றதான் என்னோட லட்சியம்.
என் பையனையும் உன்ன மாதிரி தெருவில் ஆட விட்டுறாத.
அப்படியே நம்மளை வந்து அப்படியே திரைக்கதைக்குள்ளே ஒன்றை வச்சிடுறாங்க. ஐயோ இந்த பையனை பாடாப்படுத்துகிறாங்களே. அதோட ரொம்ப நுட்பமாக அந்த படத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த நுழைவுத் தேர்வு நடத்துகின்ற விதம். எப்பா பொண்ணுங்களை உள்ளாடையை கலட்ட சொல்கிறது, அது ஒரு உச்சபட்சமாக ஒரு பொண்ணு வந்து இன்றைக்கி எனக்கு பீரியட்ஸ் சார்னு சொன்னாலும் நாப்கினை கலட்டுங்கன்னது, இதெல்லாம் நடந்திருக்கு. சினிமா தனம் கிடையாது, சினிமாக்காக எடுக்கவில்லை, நிஜத்தில் நடந்த கொடுமைகள். அவர் பசங்களை வந்து சட்டையை பைத்தியக்கார மாதிரி இப்படி சித்தி விட்டு இப்படி இப்படி கோட்டித்தனமாக போய் அந்த அந்த வயசு பையன் 17, 12 வயசு பையன் தன்னை ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணி எக்ஸாம் போகிறதுக்குள்ளேயே அவன் சைக்காலஜிக்காக அவனை கொன்று பல முறை கொலை செஞ்சு செத்த பணத்தை போய் எக்ஸாம் எழுதுறான்னு விடுறது எவ்வளவு மோசம். இதையெல்லாம் அந்த படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. குழந்தைங்க எந்த அளவுக்கு பாடுபடுறாங்க, பசங்க எப்படி பாடுபடுறாங்க, இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம், அவங்க பேசுகிற இங்கிலீஷு, அவங்களுடைய ரூல்ஸு, இதெல்லாம் பார்த்து அந்த இப்போ எழுத படிக்க தெரியாத அல்லது பெரிய அளவில் படிப்பறிவு இல்லாத கிராம பின்னணியிலேருந்து வரக்கூடிய விவசாயி வீட்டு பிள்ளைங்கள்லாம் மிரளுது. பேரண்ட்ஸ் மிரள்றான், என்னப்பா என் பிள்ளையை நான் படிக்க வைக்க தானே நினச்சேன், என் பிள்ளை நல்லா படித்து மார்க் வாங்கி டாக்டராக இருந்தாலும் ஆசைப்பட்டுச்சு, ஏதோ பிள்ளையை வந்து ஏதோ சர்வதேச பயங்கரவாதியை செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணுறதும் கொடுமைப்படுத்துறதும். இதே விவசாயி ஊரில் அடிச்சிருவான் யாராவது தன்மானத்துக்கு இழுக்காக இருந்தா. ஆனால் அந்த விவசாயி தன்மானத்தை உயிராக நினைக்கிற அந்த தமிழ் விவசாயி தான் பிள்ளையை அப்படி அவமானப்படுத்தும் போது காலில் விழுந்து கெஞ்சுறான். ஐயோ கண் கலங்குது அந்த காட்சியில். இது நிஜத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அனிதாக்களை இழந்தோம், நம்ம பிள்ளை அனிதா செத்து போச்சு, கொன்னுருச்சு. இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம் தான் கொன்னுச்சு. ஸோ இந்த neet எப்படி இந்த குழந்தைகளை கொன்னுக்கிட்டு இருக்கு, சிதைச்சிக்கிட்டு இருக்கு, குடும்பங்களை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கு, தமிழ் குடும்பங்களை எப்படி அழிக்குது, பர்டிகுலராக தமிழ்நாடு. ஏன் தமிழ்நாட்டில் ஒரு சென்டரை வந்து ஜெய்ப்பூரில் போடுறது, இதெல்லாம் வதை தானே. ஒரு எக்ஸாம் நடத்துகிறவனுக்கு அந்த மாணவனுக்கு அந்த எக்ஸாம் எழுதுவதற்கான வசதியை செய்து தருவது தான் ஒரு எக்ஸாம் நடத்துவருடைய நோக்கமாக இருக்கணும். எக்ஸாமுக்கு எழுத வர்றவனை திருடனாவும் பிட்பாக்கெட் திருட மாதிரியும் அவனை ஏதோ எழுத வந்துட்டியா, வந்துருவியா ஜெய்ப்பூருக்கு, நீ வந்துருவியா மதுரையில் இருந்துட்டு பிச்சு போடுவியா அப்படிங்கிற மாதிரியா எக்ஸாம் நடத்துவீங்க? எக்ஸாம் சென்டர்ஸை தூரமாக போடுறது, பர்டிகுலராக நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டை குறி வச்சு நடத்துறது, தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ஏன் அதர் ஸ்டேட்டுக்கு போடுறாங்க, இப்படி நுணுக்கமான கேள்விகளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் இந்த விசாரணை குறித்து விசாரிக்கின்ற நீதிபதியாக நம்ம ஐயா நம்ம ஜீவா டுடேயில் தொடர்ந்து வருவார். ஊடகங்களில் தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு, மக்களுக்கு, மொழி இனம் சார்ந்து, சமூக நீதி சார்ந்து, மக்கள் நலனுக்காக தொடர்ந்து பேசி வருகின்ற பாலச்சந்திரன் சார் அவர்கள் வந்து இந்த படத்தில் நீதிபதியாக வர்றாங்க.
நீதிபதியாக இருந்து அவர் கேட்கின்ற கேள்விகள் அனைத்தும் இயல்பாகவே அவர் அந்த உணர்வு உடையவர் தான். இந்த எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் மீது ஒரு ஆர்வம் கொண்டவர் அவர். அந்த அடிப்படையில் அவர் நீதிபதியாக இருந்து பல கேள்விகளை கேட்குறார். நீங்கள் ஏன் குழந்தைகளுக்கு சென்டர் மாற்றி விடுறீங்க? இப்போ இந்த குழந்தையோட அப்பா மரணத்துக்கு அரசினுடைய பொறுப்பு இல்லையா? ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுடைய பொறுப்பு இல்லையா? ஏன் ரயில்வே டிபார்ட்மெண்ட் லேட்டாக வருது? ஏன் தமிழ்நாட்டுக்காரனை மட்டும் நார்த் இந்தியாவில் போடுறீங்க? இதனுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் அவ்வளோ வசதி இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ளே திண்டுக்கல்காரனுக்கு மதுரையில் சென்டர் போகிற அளவுக்கு வசதி இல்லையா உங்களுக்கு? இப்படி எல்லா கேள்விகளையும் அவர் கேட்பது, இந்த நீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மிடம் இருந்து பாதிக்கப்பட்டோருடைய மனநிலையிலிருந்து அதை அணுகுகின்ற பார்வை, அதே சமயம் சட்டத்தின் பார்வையிலிருந்தும் வெறுமனே தர்மத்தின் அடிப்படையில் அறத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்ல முடியாது. கான்ஸ்டியூஷன் அடிப்படையில், லா அடிப்படையில், எவிடன்ஸ் ஆக்டு, சிஆர்பிசி, ஐபிசி படி தான் ஒரு நீதிபதி பேச முடியும். அந்த அடிப்படையில் அவர் சில விஷயங்களை அந்த விசாரணையின் போது பாலச்சந்திரன் அவர்கள் கேட்பது, அவர் கேட்கிற கேள்விகள், அதாவது சாமானியனாக தெருவில் களத்தில் இருந்துக்கிட்டு ஒருத்தன் கேட்பது வேற, ஒரு அதிகாரத்தில் ஒரு நீதிபதிங்கிற இடத்துல இருந்து மக்கள் சார்பாக கேள்விகளை கேட்கிற அந்த டோன், அந்த விஷயம், ஒரு நீதிமன்றத்தில் என்னெல்லாம் நடக்கும், அரசு அதிகார வர்க்கம் பணக்கார வர்க்கம் என்னெல்லாம் பண்ணும் இப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு நீதிபதியாக அவர் கேட்கும்போது மக்கள் கைத்தட்டி அதை ரசிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகாக அதை பொருத்தமான நபர் பாலச்சந்திரன் போன்றவர். ஏன்னா அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, தமிழுக்காக பேசக்கூடியவர், சமூக நீதிக்காக பேசக்கூடியவர், ஒரு பாதிக்கப்பட்டவர் பக்கம் நின்று அறத்தை பேசக்கூடியவர். அவர் அடிப்படையில் நல்ல தமிழ் இலக்கியம் தொன்மை குறித்து ஒரு தொடர்ச்சியான ஒரு பாண்டித்யம் பெற்ற பார்வை உடையவர். அதனால் அவர் அதை பேசும்போது மக்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது, இதுக்கு ஒரு சரியான கேரக்டர்னு. அதனால் பொளந்து கட்டி கேட்குறாரு, என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அதிகார வர்க்கத்தை நோக்கி அவர் கேட்கின்ற கேள்விகள் வந்து திரையரங்கில் வந்து கைத்தட்டல் பெறுது. ரொம்ப அருமையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்த இப்படி ஒரு கான்செப்டில் ஒரு படமாக எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் வந்து 5 வருஷமாக கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. தேட்டர் கூட நிறையா கிடச்சிருக்காது, வந்துட்டு கூட சரியாக போகலைங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ எங்களுக்கெல்லாம் ப்ரிவியூ ஷோ போட்டனால தான் இந்த விஷயம் தெரியுது. ஸோ படம் திருப்பி ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையில் இருக்கிறாங்க, ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அந்த படத்தை வந்து தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது தான் ஒரு தமிழன் வாழவே கூடாதாடா, தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் நல்லா படிக்கிறவனாகவும் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக எங்களை தேவையில்லாமல் சென்டரெல்லாம் அழுத்து போட்டு அந்த பிள்ளையை அடுத்த கட்டம் தமிழ்நாட்டில் நல்ல டாக்டரே இருக்கக்கூடாதுன்னு ஆக்க போறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை ஒவ்வொரு சாமானியனும் ரசிகனும் கதறிட்டு கேட்குறான். ஏன்னா இந்த படத்தில் வந்து அந்த திட்டமிட்டு ஒரு மாநில சுயாட்சியில் கை வைக்கிற ஒரு தன்மை இருக்குங்கிறத எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க காமிச்சிருக்கிறாங்க. அந்த வாதாடுகின்ற வழக்கறிஞர் அந்த கேள்வியெல்லாம் கேட்குறார். ஏன் இதுக்கு முன்னாடி neet எக்ஸாம் இருக்கிறதுக்கு முன்னாடி நல்ல டாக்டர்ஸே உருவாகலையா? தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த நீட்டை கொண்டு வரது நோக்கம் என்ன? தமிழ்நாடு தான் இந்தியாவிலே பெஸ்ட்டாக இருக்குது நல்ல டாக்டர்களை உருவாக்குவதில். மெடிக்கல் ஹாஸ்பிட்டாலிட்டி இங்கே தான் இருக்குது, டூரிசம் மெடிக்கல் டூரிசம் இந்தியாவிலே நம்பர் 1 இதுதான். சிறந்த மருத்துவமனைகளும் டாக்டர்ஸும் நீட்டு இல்லாமல் தானே தமிழ்நாட்டில் உருவானாங்க. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கும்போது மக்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ ஒரு பெரிய சூழ்ச்சி வலையில், தமிழர்களுக்கு எதிரான சூழ்ச்சி வலையில், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிரான சூழ்ச்சி வலையில் பின்னப்பட்டு இருக்கிறோம். இந்த நீட்டுங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் அப்படிங்கிறத ஒரு திரைப்படம் பேசியிருப்பதுங்கிற ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இருந்தாலும் படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து பாலச்சந்திரன் சார் வந்து, அதாவது இந்த படத்தில் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா நீட்டை தடை செய்யணும், குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கின்ற மாநிலங்களையாவது நீட்டை வந்து தடை செய்யணும், நீட்டுக்கு விலக்கு தரணும். ஏன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அதை தான் செஞ்சாங்க 2016. அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி முடிச்சிருந்தா இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். பட் தீர்ப்பு அப்படி கொடுக்க முடியல. சென்சாரில் என்ன பிரச்சனை, இல்லை கடைசி நேரத்தில் இந்த படக்குழுவினர் பயந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. நீட்டை தடை செய்யணும் அல்லது நீட்டை தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது ஒரு விலக்கு தரணுங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தா மக்கள் ரொம்ப தன்னம்பிக்கையாக போயிருப்பாங்க. ஆனால் அவங்க யதார்த்தத்தில் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு முடிவு. அந்த கிளைமேக்ஸ் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமே. ஏன்னா அவர் பாலச்சந்திரன் சாரை நல்லா ஆர்கியூமெண்ட், அவர் ஜட்ஜாக பல்வேறு விஷயங்கள் வச்சு கடைசியில் தீர்ப்பில் வந்து neet தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது வேணான்னு அவர் சொல்லியிருக்கிற மாதிரி முடிச்சிருக்கலாம். அது என்னன்னு தெரியல, அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஒருவேளை சென்சாரு பல்வேறு விஷயங்களுக்கு அவங்க தயங்கியிருக்கலாம், என்ன நடக்குமோ அப்படின்னு நினச்சிருக்காங்களான்னு தெரியல. அதனால் கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் மாறி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இன்னும் கூடுதலாக இந்த படத்தை கொண்டாடியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் நான் கொஞ்சம் செட்பேக்காக பார்க்குறேன். ஆனாலும் இது ரொம்ப பேசப்பட வேண்டிய படம். அப்புறம் இன்னொன்று, அமைச்சர் நீட்டை கொண்டு வந்த அமைச்சர் இந்த கல்விக் கொள்கையில் மாற்றம் கொண்டு வர்றது ஒன்றிய அரசு. இங்கே ஏதோ மாநில கல்வி அமைச்சரை கொண்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. அது கொஞ்சம் ஓப்பனாகவே ஒரு வட இந்தியரை காமிச்சிருந்தா இன்னும் பொருத்தமாக இருந்திருக்கும். ஏன்னா கொண்டு வர்றது அவங்க தானே, அந்த கல்வி அமைச்சர்கள் அவர்கள் தான் இதை செய்கிறாங்கங்கிறப்ப அவர்களே நேரடியாக காமிச்சிருக்கலாம். இதிலெல்லாம் நேரடியாக ஒரு சிக்கல் வரும்னு பயந்துருக்கலாம், தயங்கியிருக்கலாம். ஏன்னா அவங்க தான் படம் கொண்டு வரதில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த படத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஏதோ படக்குழுக்கு பிரச்சனை இருக்குன்னு. மற்றபடி பாலச்சந்திரன் சாருடைய ஆர்கியூமெண்ட், இன்ட்ரோலுக்கு அப்புறம் படத்தை நகர்த்துறதே அவர் தான். ஆர்கியூமெண்ட், கேள்விகள், விசாரணைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கை தரும் விதமாக இருக்குது. அவர் ரொம்ப பொருத்தமாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரை இன்னும் கிளைமேக்ஸில் சரியாக பயன்படுத்தலையோங்கிற ஒரு ஏக்கமும் வருத்தமும் எனக்கு இருக்குது. நல்லா பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரியான முயற்சிகள் தமிழ் சினிமாவில் வரணும். இதை இந்த மாதிரி கான்செப்டை படம் எடுக்கணும்னு நினச்ச தயாரிப்பாளர் பாராட்டுக்குரியவர். இந்த கருவை எடுத்து நான் படம் எடுக்கணும்னு சமூக நோக்கத்தோடு நினைத்த இயக்குனர் பெரிய அளவில் பாராட்டுக்குரியவர். இந்த மாதிரி படத்துக்கு பாலச்சந்திரன் சார் போன்றவர்கள் இன்னும் நிறையா இந்த மாதிரியான கதாபாத்திரங்களை ஏற்று இந்த மாதிரி மக்களோடு தொடர்புடைய பிரச்சனைகளை சினிமாவாக்கி மக்களிடம் இந்த பிரச்சனைகளை, இந்த பிரச்சாரத்தை, அந்த அறிவுரையை கொண்டு போய்கிட்டே இருக்கணுங்கிறது Jeeva Cinema Jeeva Sagapthan மட்டும் இல்லாமல் தமிழ் சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு பார்வையாளனாக நான் உங்கள் குழுவிடம் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். இந்த மாதிரி படங்கள் எடுங்க, எங்களை போன்ற ஊடகங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தருவோம். இந்த படத்தை பார்த்தா தமிழ்நாட்டு மக்களும் உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தருவாங்கங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா குறித்த நேர்காணல்கள், கருத்தாளமிக்க உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.